கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை வட்டம் புல்லூர் கிராமத்தில் அமைந்திருக்கும் சமர சுத்த சத்திய சன்மார்க்க அறக்கட்டளை என்னும் இந்த மகா சித்தர் பீடம் ஆரம்பித்து 7 ஆண்டுகள் ஆகிறது. உளுந்தூர்பேட்டை சங்கரலிங்க சுவாமியிடம் தொண்டு செய்து கொண்டிருந்த அடியேன் தனியாக இந்த கிராமத்தில் வந்து இதை ஆரம்பிப்பதற்கு காரணம், அமைதியை விரும்பி தவத்தை விரும்பி இருப்பவர்களுக்கு ஆசிரம வாழ்க்கை அங்கே சில சூழ்நிலையில் கொஞ்சம் இந்த அமைதிக்கு அங்கே இடமில்லை. மனித பிறவி எடுத்த நாம் முக்கியமாக பிறவி அறுப்பதற்கு அமைதி தேவை, தியானம் தேவை அப்படின்ற ஒரு அடியனுடைய கருத்து. அதனால் தனியாக இதை வந்து அமைத்தோம். சில அன்பர்கள் இருந்து அமைத்து கொடுத்தார்கள். சிறப்பாக 7 ஆண்டு காலமாக அன்னதானம் நடந்து வருகிறது. இதற்கு முதியோர்கள் வந்தாலும் தங்குவதற்கு கட்டட வசதிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக நடத்தி கொண்டு வருகிறோம். லண்டனிலிருந்து ஒரு அன்பர், விழுப்புரம் சன்மார்க்க அன்பர் சிவராஜ் கதிரையா மூலியமாக ஒரு 2 லட்சம் ரூபாய் செலவில் கட்டண வேலைகள் செய்து கொடுத்தார். மேலும் சில்லறையாக நிறைய அன்பர்கள் கல்லாகவும் சிமெண்டாகவும் கூலியாகவும் நிறைய கொடுத்திருக்கிறார்கள். இப்போது கடைசியில் வடலூர் அருகில் மேட்டுக்குப்பத்தில் இருக்கும் சுவாமி தவத்திரு சிவபிரகாஷ் சுவாமி அவர்கள் 6 லட்சம் ரூபாய் செலவு செய்து சமைக்கக்கூடிய கூடமும் மக்கள் உட்கார்ந்து உணவு அருந்தக்கூடிய கூடமும் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். மேலும் இன்னும் வெளியே.